Hi friends, welcome to Jai Sree Ram channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மிகப்பெரிய பாவம் எது, ஏன் அது மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தார். அவர் எப்போவுமே மரத்தடியில் போதனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த ஞானிகிட்ட ஒரு ரெண்டு இளைஞர்கள் சென்றார்கள். ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களோட பிறவி துன்பத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதில் முதல் இளைஞன் சொல்கிறான், சுவாமி நான் வந்து ஒரு பெரிய தவறு பண்ணிட்டேன், ஆனால் அது வந்து யாராலையும் மன்னிக்க முடியாத தவறு, ஆனால் அதிலிருந்து நான் வந்து விடுபட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரம் தாழ்த்தி கேட்டுட்டு இருக்கான். ரெண்டாவது ஒரு இளைஞன் வந்திருக்கான் இல்லையா, அவன் பேசுகிறான், சுவாமி நான் ஒரு சின்ன சின்ன பொய், அப்புறம் ஏமாத்து வேலை, இந்த மாதிரியானது மட்டும்தான் நான் செஞ்சேன், இது ஒன்றும் பெரிய பாவம் ஒன்றும் கிடையாது, எனக்கு வந்து சீக்கிரமாக நான் என்னோடய பிறவி துன்பத்திலிருந்து விடுபட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ ஞானி சொல்கிறாரு, முதல் வந்த இளைஞனிடம் சொல்கிறாரு, நீ ஒரு பெரிய பாறைக்கல்லை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் ரெண்டாவது வந்த இளைஞன்ட்டு சொல்கிறாரு, நீ ஒரு சிறு சிறு கற்களாக நான் கொடுக்கக்கூடிய அந்த கோணி பையில பொறுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த ஞானி சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. வந்த உடனே அப்போ ஞானி சொல்கிறாரு, முதல் வந்த இளைஞன்ட்டு சொல்கிறாரு, நீ இந்த பாறை எடுத்துகிட்டு வந்திருக்க இல்லையா, இதை நீ எந்த இடத்துல எடுத்தியோ அதில் கொண்டு வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் அந்த ரெண்டாவது வந்தான் இல்லையா, அந்த இளைஞன் கிட்ட சொல்கிறாரு, நீ இந்த சிறு சிறு கற்களெல்லாம் எங்கெங்கே பொறக்கணியோ அந்த இடத்துல கரெக்டாக கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது இந்த முதல் இளைஞன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து கரெக்டாக ஒரே ஒரு பாறை தானே கொண்டு போய் வச்சுட்டான். இந்த ரெண்டாவது இளைஞன் இருக்கான் இல்லையா, நான் பொறுக்கினதே எங்கெங்கே பொறுக்கணேன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி அந்தந்த இடத்துல கொண்டு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஸோ இப்படி கேட்கும்போது அந்த ஞானி பதில் சொல்கிறாரு, அவனாவது ஒரு பாவம் செஞ்சான், அதையுமே சிரம் தாழ்த்தி என்கிட்ட கேட்டான், அப்போ அவன் வந்து எளிமையாக பிறவி துன்பத்திலிருந்து விடுபற்றலாம். ஆனால் நீ பாவம் எங்கெங்கே யார் யாருக்கு என்னென்னலாம் செஞ்சேன்னு கூட உனக்கு தெரியாது, இப்போ நீ இந்த கல்லை எங்கே பொறக்கணுன்னு கூட தெரியல இல்லையா, இதே போல தான் நீயும் பாவம் செஞ்சுருப்ப. ஸோ இந்த மாதிரி பாவத்தை நீ என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கும் மேலே பல நன்மைகள் செஞ்சால் மட்டும்தான் நீ இந்த பிறவி துன்பத்திலிருந்து விடுபட முடியும், இல்லை அப்படின்னா உன்னால் இந்த துன்பத்திலிருந்து விடுபடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது, ஒரு சின்ன சின்ன பாவங்கள் தான் ஒரு பெரிய இதில் கொண்டு விடுது. ஒரு பெரிய பாவத்தை செஞ்சால் கூட நம்ம நம்ம சிரம் தாழ்த்தி கடவுள்கிட்ட போய் நம்ம மண்டிக்கிட்டு நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிறவி துன்பத்திலிருந்து விடுபடலாம்.